ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வைக்க போகிறது பீன்ஸு தோரன், பீன்ஸும் கேரட்டும் தோரன். ஒரு சீனி சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் இட்டு, கொஞ்சம் கடுகு இட்டு, பரவு கறியை அரிஞ்சு வச்சிருக்கிற பீன்ஸும் கேரட்டும் பரவு செரிய உள்ளி மிக்ஸ் வெல். கொஞ்சம் உப்பும் இட்டு அப்படியே மூடி வச்சு ஆவியிலே அது வேவும். கொஞ்சம் வாடி வந்திருக்கு பார்த்தீங்களா? இது அப்படியே வேகட்டும் ஆவியில். அந்த நேரம் கொண்டு ஒரு தேங்காயை உடைச்சு துருவி வைக்கும். துருவி வச்ச தேங்காயும் ஜீரகம் மிளகு பொடி இதில் மிக்சியில் இட்டு ஒரு அரைப்பு, நல்லா அரைக்கண்டா, ஒரு சம்மந்தி, அவ்வளவுதான். இந்த பீன்ஸும் கேரட்டு நல்லா வெந்து மூடிட்டானா ஆவிலே நீர் நீர் வந்துடும். பரவு நம்ம அரைச்சி வச்ச அந்த சம்மந்தி இதில் போட்டால் அது. இனி இது ஃபுல்லாக கலங்கும் வரை, கலங்கும் வரை எல்லாம் மிக்ஸ் ஆகும் வரை கிண்டணும். ரெண்டும் தമ്മിൽ சேரணும். மிளகு பொடி உங்களுக்கு எவ்வளவு தேவை எவ்வளவு இட்டால் மதி. சின்ன பிள்ளையெல்லாம் நிறைய மிளகு பொடி இட்டால் சாப்பிட மாட்டேன். பக்கத்தில் என்ன சவுண்டுன்னு தானே பார்க்குறீங்க? பக்கத்தில் மீன் பொரிச்சிட்டு இருக்கேன்.
தேங்காய் இட்ட பிறகு 2 மினிட்டு கிண்டியாச்சு. நல்லா தேங்காயும் பீன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆச்சு. சுவையான பீன்ஸ் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். பாய்.